நான் உங்கள் Karancy. இன்னைக்கு நம்ம velameen fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு துண்டு துண்டான வெலை மீனை எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு வத்தல் தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் கருவேப்பிலை, ஜீரகம், மிளகுன்னு இடித்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் அந்த மேரினேட் பண்ண கலவையை வைக்கணும். ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு பேன் எடுத்து அதில் நல்லா ஒரு தேங்காய் எண்ணெயை விட்டு இந்த மாதிரி வெளமீன் துண்டுகளை ஈவனாக அடுக்கி வைக்கணும். தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த மீனை போட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஆயாச்சு. இனி இதை அப்படியே மறிச்சு போட வேண்டியதான். மீனை மறிச்சு போடும்போது எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம ஆப்பையை போட்டால் மீன் வந்து ஈஸியாக உடஞ்சிடும். இப்போ எல்லா மீனையும் ஓரளவுக்கு மறித்து போட்டாச்சு. இப்போ நான் என்னோடய ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கிறேன். மீன் பொரிக்கும் போது எப்பவுமே கருவேப்பிலை சேர்த்தா மீனோட தேவையில்லாத வாசனையை அதை எடுத்துரும். இந்த கேப்பில் நம்ம வச்ச வெளமீன் குழம்பு சுட சுட ரெடி ஆயாச்சு.
மீன் பொரிக்கிற வீடியோவில் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, I need வத்த குழம்பு recipe, I am a single 17. வத்த குழம்பு ரெசிபி இனி அப்கமிங் வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். மீனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சா கரைஞ்சிரும். ஸோ இப்போ நம்ம அதர் சைடு எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, அதர் சைடும் ஓரளவு வெந்தாச்சு. இனி நம்ம ஒரு 2-3 மினிட்ஸ் இந்த மீனை வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம்.